Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சாதம் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். பெரியவங்களுக்கு சேரும்னா காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயமாக பொடியாக கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் தூள் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. ஒரு five to seven minutes medium ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணிங்களா உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வடித்து வச்சுருக்க சாதம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான பொட்டேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நம்ம கட்டி கொடுக்குற சாதத்தை காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதும். சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.